பிள்ளைகள்கிட்ட அவசியம் சொல்லணும், கழிவறை பயன்படுத்த தண்ணி ஊற்றிட்டு வா அப்படின்னு சொல்லணும். பாத்ரூம் வந்து சுத்தமாக வச்சுருக்கணும், பாசம் பிடிக்கக்கூடாது. அப்போ பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்க, ஆரம்பத்திலே பயிற்சி கொடுக்கணும். கழிவறைக்கு போனால் தண்ணி ஊற்றி சுத்தப்படுத்திட்டு வா, தன்னை குளிக்கணும், ரோட்டில் போய் ஓரமாக போகணும், கண்ட இடத்த வச்சு துப்பாதே, கண்ட இடத்த மலச்சானம் கழிக்காதுன்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பது அறமா? இதான் அது அறத்தாட்டின் வாழ்க்கை ஆட்டினா. ஆக ஒவ்வொன்றும் ஒரு செயல் மற்றவருக்கு அருவருக்க மனசு புண்படுத்தக்கூடாது. ஒருத்தன் பேசுகிறான், பாப்பாக்கா என்ன இவ்வளோ கடுமையாக பேசுகிறான் பாவி, ஏன் இனிமையாக பேசுகிறார். அவர் மலர்ந்த முகம் இன் சொற்கள், அந்த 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 மலர்ந்த முகம் இன் சொற்களை அறம்னு சொல்லுவான் வள்ளுவன். முகத்தானம் வந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல்லி இனிதே அறம்னா வள்ளுவன். மலர்ந்த முகமும் தூய மனமும் மலர்ந்த முகமும் இன் சொற்களை அறம்னு சொல்லுவான். யாருக்கு தூய மனம் இருக்கும்? புண்ணியவான்களுக்குத்தான் இருக்கும். புண்ணியவான்களுக்குத்தான் தூய மனம் இருக்கும். புண்ணியவான்களுக்குத்தான் தூய மனம் இருக்கும். மற்றவர்களுக்கு இருக்கவே முடியாது. பொருள்வெறியர்களுக்கு இருக்க முடியுமா தூய மனம்? இருக்கவே முடியாது. புண்ணியம் செய்ய செய்ய என்னாகும்? மன தூய்மையாகும். பொருள் வெறியர்களுக்கு இருக்குமோ தூய மனம்? பொருள் வெறி புண்ணியம் செய்ய செய்ய பொருள் வெறி வருமோ? புண்ணியம் செய்ய செய்ய யான் என்ற கௌரவம் வருமோ? புண்ணியம் செய்ய செய்ய முன் செய்த பாவம் நம்ம இடருமோ? புண்ணியம் செய்ய செய்ய உடல் ஆரோக்கியம் கெடுமோ? புண்ணியம் செய்ய செய்ய வறுமை வந்து சேருமோ? புண்ணியம் செய்ய செய்ய கடன் சுமை வருமோ? புண்ணியம் செய்ய செய்ய தொட்டது தொடங்காமல் போகுமோ? புண்ணியவான்களே ஞானிகள். அப்போ புண்ணியத்தை பெறுவதற்கே விஜயவாணி ஒழுக்கம் வேண்டும். அது இன்றியமையாத ஒரு வழிகாட்டல் வேண்டும் நமக்கு. வழிகாட்டல் இப்போ இங்கேருந்து போகிறான் ஒருத்தன் இங்கேருந்து கேட்கிறான், முசிறிக்கு எப்படி போகின்றான்? ஒரு கிலோமீட்டர் போனால் ஒரு பக்கம் ஒரு ரோடு ஓட்டு போகும், அங்கே ஓட்டிருப்பான் முசிறி அப்படியே அம்புகுறி போட்டிருப்பான். வழிகாட்ட வேண்டும், வழிகாட்ட வேண்டும் அல்லவா? அந்த வழிகாட்டுவதே ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் சொல்லத்தான் வேண்டும்.